ஹலோ வணக்கங்க, welcome my channel. நான் உங்கள் ஆப்டோமெட்ரிஸ்ட் Manju. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண் புரைனா என்ன, கண் புரை ஆப்ரேஷன் எப்படி பண்ணுவாங்க அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். கண் புரை அப்படின்றது ஆக்சுவலி நம்ம கண்ணில் இயற்கையாகவே கிறிஸ்டலின் லென்ஸ் அப்படின்ற ஒரு லென்ஸ் வந்து இருக்குங்க. ஸோ கிறிஸ்டல் அப்படின்னால எங்களுக்கு என்னென்னா தெளிவாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ அந்த கிறிஸ்டலின் லென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணுக்குள்ளே இருக்கும். அந்த கண்ணுக்குள்ளே இருக்கும் பொழுது அந்த லென்ஸை வந்து தாங்கி பிடிக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜோன் லென்ஸ்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? ஸோ அந்த ஜோன் லென்ஸ் தான் நம்முடைய லென்ஸை வந்து தாங்கி பிடிக்கும், ஓகேங்களா? ஆக்சுவலி அந்த லென்ஸ் வந்து எதுக்குள்ளே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேப்சூல் அப்படின்ற ஒரு உரைக்குள்ளே தாங்க இருக்கும், ஓகேங்களா? கேப்சூலால ஆக்சுவலி ஒரு உரை தான், அதுக்குள்ளே தான் அந்த லென்ஸ் வந்து இருக்கும். அந்த உரையை வந்து தாங்கி பிடிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஜோன்லென்ஸ் சொல்லுவோம். அந்த ஜோன்லென்ஸ் வந்து சிலியரி பாடி அல்லது சிலியரி மசில்னு சொல்லுவோம். அது கூட தான் வந்து என்னென்னா அட்டாச்சாகி இருக்கும், ஓகேங்களா? ஸோ அந்த லென்ஸ் வந்து கேப்சூலுக்கு உள்ளே இருக்கு இல்லைங்களா? ஸோ அந்த லென்ஸ் வந்து ஒரு கிறிஸ்டல் கிளியராக ஒரு டிரான்ஸ்பரண்ட் ஸ்ட்ரக்சராக தாங்க இருக்கும். எக்ஸாம்பிள் வந்து.